முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் 109வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அதிமுக திருவாரூர் மாவட்ட செயலாளரும் இரா. காமராஜ் அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என பேட்டி. திருவாரூர் புதுத்தெருவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சிலைக்கு அவரது 109வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக திருவாரூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான இரா. காமராஜ் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், அண்ணா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் கலிய பெருமாள், நகர செயலாளர் மூர்த்தி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சின்ராஜ் உட்பட மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அதிமுக திருவாரூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆர். காமராஜ் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: அதிமுகவில் சாதி மத வேறுபாடு கிடையாது. அதனால் இந்த இயக்கத்தில் 2 கோடி தொண்டர்கள் உள்ளனர். எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை பழனிசாமி வழிநடத்தி வருகிறார். ஒருங்கிணைந்த தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து விவசாயிகளுக்கு நிவாரணம், இன்சூரன்ஸ் ஆகியன வழங்கப்பட்டது. இன்றைய ஆட்சியில் விவசாயிகளுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. 2026இல் பழனிசாமியை தான் முதலமைச்சராக்க வேண்டும் என மக்கள் விரும்புகிறார்கள். அது உறுதியாக நடக்கும். திமுக கூட்டணியில் இருந்து தொடர்ந்து பலர் விலகிக் கொண்டுள்ளனர். ஏதோ சில காரணத்துக்காக சிலர் அங்கு ஓட்டிக் கொண்டுள்ளனர். திமுக கூட்டணி வரும் தேர்தலில் கொள்கை கூட்டணியாக இருக்க முடியாது. கூட்டணியில் உள்ளவர்கள் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருப்பதை நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி பொறுத்தவரையில் பாஜ, பாமகவுடன் இணைந்திருக்கிறது. யாரெல்லாம் கூட்டணியில் இணைய உள்ளனர் என்பதை பொதுச் செயலாளர் தெரிவிப்பார். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். இதுவரை தவெகவுடன் கூட்டணி குறித்து நாங்களும் பேசவில்லை, அவர்களும் பேசவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்ததில் இருந்து வாங்கியிருந்த கடனை 5 ஆண்டுகளிலேயே திமுக அரசு 5 லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளது. இதன் வாயிலாக மக்களின் தலையில் கடனை சுமத்தியுள்ளது. மக்களுக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் எதையும் செய்யவில்லை. நிலையான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு கிடையாது. அதிமுக பொதுச் செயலாளரின் குற்றச்சாட்டே இதுதான். பாஜக கூட்டணி ஆட்சி என தெரிவிப்பதாக எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர் என்ற கேள்விக்கு எதிர்க்கட்சி அப்படித்தான் தெரிவிப்பார்கள். வரும் தேர்தலில் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என எடப்பாடியார் தெரிவித்துள்ளார். அதுதான் தொண்டர்களின் கருத்து என தெரிவித்தார்.
அவர்கள் ஒன்றாக இணைந்திருந்தாலும் கொள்கை கூட்டணியாக நிச்சயமாக இருக்க முடியாது. ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அதிமுக, பாரதிய ஜனதா போன்ற கட்சிகளெல்லாம் இணைந்து, பாமக போன்ற கட்சிகளெல்லாம் இணைந்து இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறது. இன்னும் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதை கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் தான் தெரிவிப்பார்.
சார், தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிற ஒருமித்த கருத்திலே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது அதிமுக பொறுத்த வரைக்கும் நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
அதிமுகவில் பொதுச் செயலாளர் அவர்கள் எல்லா இடங்களும் பேசுகிற எல்லா இடத்துலையும் அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
சார், கூட்டணிக்காக பிஜேபி வந்து விஜய்க்கு நெருக்கடி கொடுத்து வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
அது விஜயே சொல்லலை, நீங்க சொல்றீங்க.
தமிழக வெற்றி கழகத்தில்
இதுவரை சுதந்திரம் அடைந்ததுலேருந்து எவ்வளவு கடன் வாங்கியிருந்தோமோ அந்த கடனை இந்த 5 ஆண்டுல வாங்கி முடிச்சிட்டாங்க. ஒரு 5 ஆண்டுகள் 5 லட்சம் கோடி கடன் வாங்கினது ஒரே அரசு திமுக அரசு தான். அது வந்து மக்களுடைய தலையில கடனை சுமத்தி இருக்கிறார். நிலையான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. அதுதான் எடப்பாடியாருடைய குற்றச்சாட்டு, இப்போ கழக பொதுச்செயலாளருடைய குற்றச்சாட்டு அதுதான். இவ்வளவு பெரிய கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளவு பெரிய வருமானம் வந்து கொண்டிருக்கிறது, இதற்கெல்லாம் நிலையான திட்டங்கள் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் நிலையான திட்டத்தை தந்தோம், நிலையான திட்டத்தை தந்தோம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்களே, அதுக்கு வந்து உரிய பதில் அவங்க அளிக்கவில்லை. இல்லை, எதிர்கட்சி அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு தெளிவாக எங்கள் பொதுச்செயலாளர் பதில் சொல்லிட்டார். அதிமுக மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்பது எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அதுதான் அதிமுக தொண்டர்களுடைய கருத்து.